இவ்வாண்டு ஜனவரி மாதம் தொடங்கி ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை 14,490 இணைய மோசடி சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும், அதனால் 581 மில்லியன் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதமர் துறையின் சட்டப்பிரிவின் துணை அமைச்சர் எம். குலசேகரன் தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட மொத்த இணைய மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கை 25,479 ஆகவும், 2023இல் 34,495 சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. மொத்த இழப்பு 2022இல் 851 மில்லியன் ரிங்கிட்டிற்கு அதிகமாகவும், 2023இல் 1 பில்லியன் ரிங்கிட்டிற்கு அதிகமாகவும் பதிவாகியுள்ளதாக அவர் மக்களவையில் கூறினார். கடந்த மே மாதம் வரை இணைய மோசடி சம்பவங்கள் தொடர்பில் 7,960 கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் 5,933 வழக்குகள் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளன. புக்கிட் அமானின் வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரை 3,689 குற்றத்தடுப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி சமூகத்தின் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். ஊழல் குற்றங்களை முறியடிக்கும் வகையில் குற்றவாளிகள் மீது நீதிமன்றத்தில் திறம்பட வழக்கு தொடர தற்போதுள்ள சில சட்டங்களை திருத்த அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், அதற்கான முயற்சிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் குலசேகரன் தெரிவித்தார். மோசடி சம்பவங்களுக்கு ஆளாகும் மலேசியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது குறித்து பக்கத்தான் ஹரப்பானின் சண்டாகான் நாடாளுமன்ற உறுப்பினர் விவியன் வோங் கேட்ட கேள்விக்கு அவர் மேற்கண்டவாறு பதிலளித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.